தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. ஆஹா கல்யாணம் தொடரில் சூர்யா அழகித்தான் என் குழந்தைன்னு சொன்னதுக்கு பிறகு விட்டு விட்டு வெளியே போகிறாங்க மகா. சூர்யாவை கூப்பிட்டு தாத்தா ராஜலட்சுமிலாம் மகா வீட்டுக்கு கூப்பிட்டாலும் இனி வரமாட்டா, ஆனால் அவள் பத்திரமா வீடு போய் சேர்ந்தாளா, எங்கே இருக்கிறான்ற விஷயம் தெரிஞ்சாகணும். வீட்டுக்கு இது வரைக்கும் வரலன்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணதுக்கு போய் தேட சொல்கிறாங்க. விஜய் ஒரு பக்கம், சூர்யா ஒரு பக்கம்னு ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுறாங்க. இன்னொரு பக்கம் பிரபாவும் மகாவை தேடி அலையிறா. ரோட்டில் ஏதோ பறி கொடுத்தா மாதிரி நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. மகா ஒரு தெரு கட்டிங்கில் வரும்போது ஒரு கார் இடிக்கிற மாதிரி வருது. அங்கே வர்ற ஒரு அம்மா பிடிச்சி எடுத்து பார்த்து போமான்னு சொல்லி வார்னிங் பண்ணி அனுப்புகிறாங்க. கார்காரனும் வீந்து சாவை என் கார் தான் கிடச்சிதா அப்படின்னு கேட்குறான். தொடர்ந்து ஒரு பார்க்குக்கிட்ட போய் உக்காடுறாங்க. அங்கே ரெண்டு ஆட்டோக்காரர் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து மகா கிட்ட தப்பாக பேச முயற்சி பண்ணுறாங்க. மகாவை தேடி வர்ற பிரபா அந்த இடத்துல பார்த்துட்டு அவங்கள விரட்டி திட்டி அணைச்சி விட்டுடுறா. ஒரு ஆட்டோவை எடுத்து மகாவை அணைச்சி விட்டுட்டு பின்னால் பிரபா வீட்டுக்கு போகிறா. மற்றொரு பக்கம் அவங்க தேடி அலையிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிடுறாங்க, மகா வீட்டுக்கு வந்துட்டதா. அழகி முன்னொரு பக்கம் அழுவுறா. மகா எங்கே போனால், மகா வேணும், மகா வேணும்னு அழுவுறா, அடம் பிடிக்கிறா. அதற்கு சூர்யா சொல்கிறாரு, காலையில் மகா வருவான்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுறாரு. மகாவோட வீட்டுக்கு போகிறாரு. நைட் டைம் ஆகிடுது. கதவு தட்டலான்னு பார்க்குறாரு. எல்லாம் தூங்குவாங்க, டிஸ்டர்ப் ஆகிடுன்றதுனால வீட்டு வாசலுக்கு வெளியே உட்காந்து இருக்கிறாரு. காலையில் எந்திரிச்சு வீட்டில் மகா டீ போடுற, என்னம்மா நீயே போடுற, சரி போட்டால் நான் போட்டிருக்க மாட்டேம்மான்னு கோடீஸ்வரி கேட்குறாங்க. பிரபாவும் எல்லாம் காலையில் எந்திரிச்சு வர்றாங்க. வெளியே கோலம் போடு வீட்டுக்கு வெளியே வரும் கோடீஸ்வரி சூர்யா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அதிர்ச்சியாகி கோலமாவை கீழே போட்டுட்டு கத்துறாங்க. இப்போ சூர்யா எந்திரிச்சு என்ன ஏதுன்னு கேட்குறாரு. அப்புறம் மகா வரா, ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க வீட்டுக்குன்னு சொல்லி சத்தம் போடுறா. அவர் சமாதானமாக பேச முயற்சி பண்ணுறாரு. ஆனால் மகா அதுக்கு சம்மதிக்கலை. பிறகு அவர் சூர்யா வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வர்ற சூர்யா கிட்ட அழகி ஏன் மகா வரல, என்ன ஏதுன்னு கேட்குறா. அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தவிர்க்கிறாரு. சூர்யாவுக்கு காப்பி போட்டு கொடுக்குது. சூர்யாவோடு குடும்பத்தில் இருக்கிறவங்க பிரச்சனை ஏற்பட்டதன் காரணமாக கம்பெனியோட எம்டி பதவியை எப்படியாவது கௌதமுக்கு வாங்கி கொடுத்துறன்னு சித்ராதேவி முயற்சி பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா கிட்ட இது விஷயமா பேசுகிறாங்க. நீ ஹெல்ப் பண்ணாக்கா கௌதமுக்கு கம்பெனியில் எம்டி பதவி.